ஒரு கண்ணீர் புறக்கணிக்கப்படும் போது ஒரு தாய் மரணம் அடைகிறான்றான். நம்ம எப்போ அழுதான்னு நினச்சி பாருங்க, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கண்ணீரை விட முடியாது. கண்ணீர் வந்து ஒரு அமிர்தம் போன்றது. ஒரு ஏழைக்காக நீங்கள் கண்ணீர் விட்டீங்கன்னா நீங்கள் கடவுளாயிடுறீங்க அந்த இடத்துல. ஒரு இடத்துல ஒரு மனிதன் கஷ்டப்பட்டுக்கிட்டு நிற்கிறான்னு வச்சுங்களேன், நீங்கள் போய் தடுக்க வேண்டியதில்லை. இங்கேருந்து சத்தம் கொடுக்கலாம், ஏ குடியா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பாதி கடவுள். சரி, சத்தம் போடுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்கு, அவன் உங்களை வந்து அடிப்பான். மனசால் நினைங்க இந்த இடம் நல்லா சரியாயிடணுன்ட்டு. கால் கடவுள் நீங்கள். நீங்கள் போய் இறங்கி தடுத்துட்டீங்கன்னா முழு கடவுள். ஒரு மனிதனுக்கு ஒரு அநியாயம் நடக்கும்போது விட்டுட்டு வந்துடக்கூடாது. ஆனால் இருக்கிற சூழ்நிலை நம்ம அப்படி இருப்போம். அது என்ன பண்ணுறது, கால சூழ்நிலை. அப்போ ஒரு தந்தையினுடைய மனது என்பது ஒரு கடவுளினுடைய மனது. அந்த கடவுள் மாதிரி நீங்கள் வாழணும்னா ஒரு முழு தந்தையாகணும். அடுத்து இந்த படம் மாபெரும் வெற்றியிடம். புது டைரக்டர் தன்ராஜ்.
அப்பா பையன் பாசத்தை ஒட்டின விளம்பரம் வேலையில்லா பட்டதாரி இருந்து இன்னைக்கு வந்து டான்ல இருந்து அப்பால இருந்து அந்த வரிசையில் நிச்சயமா சொல்றேன், இந்த படம் வெற்றி படம் அமையும் அமையும் அமையும். வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Ramam Raghavam 21 February release ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இது அப்பா மகனோட ஒரு ஸ்டோரி. ஆனால் எனக்கு மட்டும் ஏதோ ஒரு ஆர்டிஸ்டாக வந்தோம், நடித்தோம், பணம் வாங்கினோம், போனோன்றது கிடையாதுங்க. என் நெஞ்சுக்கு ரொம்ப ரொம்பவே கிட்டே இருக்கிற ஒரு படம். எல்லா படத்துலேயும் அம்மாவுக்கு அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் நம்ம டைரக்டர் தன்ராஜ் அவங்க ஒரு பேச்சு சொன்னாங்க, எனக்கு ஒரு அம்மா கிடச்சிருக்குன்ட்டு. அதே மாதிரி எனக்கு ஒரு பையன் கிடச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் எனக்கு அவ்வளோ நல்லா நடிக்க வச்சுருக்காங்க. ஒரு ஆக்டர் டைரக்டர்னால தான் ஆக முடியும். ஸோ எல்லா டைரக்டர்ஸ்க்கும் ரொம்ப thanks.
இப்போ எனக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு இருக்குங்க. நம்ம படம் 24 February release பண்ணுறீங்க. சாரி, 21st release பண்ணுறீங்க. ப்ளீஸ் தியேட்டர்ஸ்க்கு வந்து watch and do support us and love you all Tamil audience. Thank you so much.
Now I'm very happy and I'm blessed that we are bringing to the audience. I feel everyone will realize what is an importance between the father and son bonding, and everyone will remember their father. And definitely this film make you too emotional, and definitely you will call your father, call your appa and say, "Appa, I miss you." So thank you everyone, and please do watch and support on Feb 21. We are coming in theaters. Thank you everyone in this journey who supported us. Thank you.
இந்த படம் ராமம் ராகவம் அது தெரிஞ்சுது, பார்த்தேன்.
உண்மையிலே எல்லோரும் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு தந்தை மகனுக்குமான ஒரு பாச போராட்டம் ரொம்ப ரொம்ப நல்லா கன்வே ஆகியிருந்தது எமோஷ்னலாக. கண்டிப்பாக வெற்றி பெறுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா வெற்றி பெறும் அந்த மாதிரி கதைகளை தான் அவர் செலக்ட் பண்ணுவார். படம் ஓடுது ஓடலைன்றதை தாண்டி ஒரு நல்ல படம், இவர் கணேசா இருந்தாருன்னா படம் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை ஆடியன்ஸ்கிட்ட கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த படம் நல்ல படம், கண்டிப்பாக ஓடவும் செய்யும். All the best whole team. Thank you.
So இந்த Ramam Raghavam படத்தில் நான் ஒரு பாடலாசிரியராக இணைந்திருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல்ல இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு தன்ராஜ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தன்ராஜ் சாரை பார்க்கும்போது எனக்கு முதல் முறையாக அவரை வந்து அவருடைய தோற்றம் பார்க்கும்போது எனக்கு என்ன பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி ஒரு அன்பான மனிதர். இந்த மனிதரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச தம்பி குணாவுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அண்டு இந்த மேடையில் சமுத்திரக்கனி அண்ணன் இருக்கிற மேடையில் நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன். அண்ணன் ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்படின்னா சமுத்திரக்கனி அண்ணா வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்கும், யாரை மாதிரி ஆகணும், சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆகணும், சூப்பர் ஆக்டர் மாதிரி ஆகணும், தளபதி மாதிரி ஆகணும், தலை மாதிரி ஆகணும். ஆனால் எனக்கு வந்து லிட்ரலாக சினிமாவுக்கு வந்த பிறகு நான் வந்து யாரை மாதிரி ஆகணும்னு அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா சமுத்திரக்கனி அண்ணன் மாதிரி ஆகணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. டைரக்டராகவோ நடிகராகவோ எல்லா இடத்துலையும் அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் மகன் படத்தில் அண்ணன் இருந்தார், நான் பாட்டு எழுதின படத்தில். அப்புறம் சைரன் படத்துலையும் அண்ணன் இருந்தார். ஆனால் இந்த படத்தில் தான் எனக்கு அண்ணனுக்கு பாட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணன். ரொம்ப அழகாக இருக்கும். வாழ்வின் வாசம் போகுதே வானம் துண்டாய் ஆகுதேன்னு அழகான பாடல் வரிகளோட இந்த வந்திருக்கும்.
Ramam Raghavam பார்க்குறப்ப எல்லாருமே அவங்கவுங்க அப்பாவை வந்து கனெக்ட் பண்ணிக்குவாங்க. நான் வந்து இந்த ட்ரெய்லர் இப்போ தான் பார்த்தேன். பார்த்தோன்னா வந்து அப்பா வந்துட்டு ஒரு நிமிஷம் சடனாக ஒரு மின்னல் மாதிரி வந்துட்டு போனார். இதுவே இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு அப்பாக்களும் வந்துட்டு போவாங்க. அப்படி ஒரு குடும்ப ஒரு உணர்வை இந்த படம் ஏற்படுத்தியிருக்குது. எல்லா சினிமா விழாக்களையும் குடும்ப விழாவாக மாற்றுறது அண்ணனோட படங்கள் மட்டும்தான் நான் நினைக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். Thank you.
தம்பி சமுத்திரக்கனி அந்த தேர்ந்தெடுத்த பொழுது பார்த்தேன், ரைட்டர் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக ஒரு இயக்குனர், வெள்ளை யானை, சங்கத்தமிழன், இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கலெக்ட் ஆச்சுன்னு தெரியாது. நம்மளுக்கு ஒரு 80 வயசு ஆகும், ஒரு கைத்துக்காட்டில் மல்லாக்க படுத்துட்டு பாலெல்லாம் கலந்து போய் பெப்பர் பண்ணி யோசிக்கிற பொழுது நம்ம என்னடா சாதித்தோம், எத்தனை கோடி பணம் இருக்குது, அதில் என்ன சாதித்தோம். அந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் தம்பி சமுத்திரக்கனி. அவருக்கு நிச்சயம் 80 இல்லை, அவர் 90 நல்ல கண்ணையா வாழ்கிற காலம் வரையும் வாழ்வார்.
அப்படி வாழுகிற பொழுது சுய நினைவோடு 100 வயதில் மல்லாந்து படுத்துக்கிட்டு யோசிக்கிற பொழுது, நான் இந்த தமிழ் பூமிக்கு என்ன சாதித்தேன், அடுத்த தலைமுறைக்கு என்ன கொடுத்தேன் என்று யோசிக்கிற பொழுது எவ்வளவு கொடுத்திருக்கேன்னு யோசிக்கலாம். ஸோ தம்பியை பார்க்கிற பொழுது ராஜமௌலியும் அழைக்கிறார், ராஜமௌலியுடைய மகனும் அழைக்கிறார், தென்னிந்தியாவினுடைய ஆற்றலின் ஒட்டுமொத்த உருவம் தம்பி தனுஷும் தொடர்ச்சியாக அழைக்கிறார். எப்படி ஒரு மனிதனால் இப்படி ஒரு எல்லோரோடும் கைகுலுக்கி செல்ல முடிகிறது? அப்போ அதற்கு பின்னணியில் அந்த மனசு இருக்குல்ல, அது எப்படி ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும், இது ஒரு பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. அந்த தம்பி கனியை நான் தம்பியாக பெற்றதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் அந்த இப்போ எனக்கும் தம்பிக்கும் இணைப்பு பாலமாக இருந்தது அன்பு பிள்ளை தம்பி சாட்டை அன்பழகன் தான். நான் ஃபைட் மாஸ்டர் சொன்னாங்களே, ஃபைட் மாஸ்டர் எடுத்துக்கிட்டு வந்த கதை தந்தை மகள் என்ற உறவு, இது தந்தை மகன் என்ற உறவு. உங்கள் அனைவரையும் இதை விட வயதில் இளையவர்களாக இருந்தாலும் பாதம் தொட்டு வணங்குகிறேன். இதே போன்ற படத்தை கொடுத்து கொண்டே இருங்கள். வாழ்க வையகம்.
மிகப்பெரிய ஒரு மென்மையான படத்தை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனர் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு ஒரு பேர் எடுத்து கொடுத்தது அண்ணன் கனியண்ணன் தான். அவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு படமும் ஒரு சில டைரக்டருங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் ஒரு 10 படங்கள் பண்ணதுக்கப்புறம் ஹீரோ பெரிய ஆளாயிருவாங்க. ஹீரோ பெரிய ஆளானதுக்கப்புறம் அந்த டைரக்டர்லாம் மறந்துடுவாங்க, யாரும் கூப்பிட கிடையாது, ஒரு பேசுறது கிடையாது, நிறைய பேர் ஃபோன் பிக்கப் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இத்தனை படங்கள் பண்ண அத்தனை டைரக்டரையும் இன்னைக்கு வரைக்கும் கரெக்டாக லைனில் வச்சு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காரு. இதுக்கே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணன் சொன்ன மாதிரி அவர் ஒரு பெரிய நல்ல மனிதர். திரும்ப திரும்ப அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அவர் மட்டும் இல்லை, அவர் குடும்பத்தாரும் இன்னும் நல்லா வாழணும். ராமம் ராகவம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
சார், இங்கே வந்தால் எல்லா டைரக்டருக்கு நன்றி சார். Why because நான் கூட கனன்னு படத்துக்கு டைரக்ஷன் பண்ணப்போ நீங்கள் கூட பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த ராமம் ராகவம் படம்ல உங்கள் ரெஸ்பெக்டெல்லாம் அப்படியே இருக்கும் சார், கண்டிப்பாக. அது மட்டும் நான் சொல்கிறேன் சார். இப்போ வரைக்கும் அப்பாவா ஒரு 21 படம் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஏமோ அந்த கடவுள் எனக்கு கொடுத்தாங்க, அந்த டேட்டே வந்துச்சு 21. அப்புறம் எங்கள் producer Prithvi, thank you so much. கண்டிப்பாக இந்த படத்துக்கு எனக்கு ஒரு நல்லா பண்ணால், ஒரு புது டைரக்டர் நல்லா பண்ணான்னு வரும். I am very happy.
அப்பாவை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாது. நானும் அப்பாவை இழந்தவன். அப்பாவோட உணர்வுகளை இன்ன வரைக்கும் நேசிச்சுட்டு இருக்கிறேன். அவரோட அப்பா படத்தை வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அதே மாதிரி ஒரு ஒரு உணர்வுபூர்வமிக்க ஒரு ராமம் ராகவம் படத்தை பண்ணதில் பெருமை மிக்க சந்தோஷப்படுறேன். அப்பேற்பட்ட ஒரு நல்ல படம் தேட்டரில் நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுறோம். இரண்டு பெரிய படங்களுக்கு நடுவில் ரிலீஸ் பண்ணுறோம். தேட்டருக்காரங்க நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. அதை மக்கள்கிட்ட போய் சேர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் கிட்ட இருக்குது. அதை நல்லபடியாக சேர்த்தி நல்லபடியாக வெற்றி பெற செய்யணும்னு அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல படைப்பை ரசிகர்கள் என்றைக்குமே கைவிட்டதில்லை. இருக்கரம் நீட்டி வரவேற்றிருக்காங்க. பணம் பணம் பணம், அந்த பணம் பார்த்தால் தான் இந்த படைப்பு அப்படின்ற மனசு தான். எத்தனை பேர் மனசு அது கொள்ளையடிக்குதுன்றது தான். இதை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாள் வரும், அந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி படைப்புகள் மட்டும்தான் இங்கே நிலைச்சு நிற்கும். கமர்ஷியல் படங்கள்லாம் தூக்கி அடிக்கப்படும். அதை நோக்கி தான் இப்போ நகர்ந்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டுக்கு நடுவில் தான் நம்ம நிற்கிறோம். அந்த நாளுக்காக தான் காத்துட்ருக்கோம். அது வரைக்கும் இதே மாதிரி படைப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், உழைச்சிக்கிட்டே தான் இருப்போம். அது கமர்ஷியலாக காசு என்னைக்கு வருதுன்றதை கொஞ்சம் பார்ப்போம். அந்த லாக் இதில் கூட விழலாம், அந்த பிணைப்பு இதில் கூட நடக்கலாம். இந்த பிணைப்பில் இந்த படத்தில் நடக்கணும்னா அடுத்த படத்தில் நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி அதற்கான ஓட்டம் தான் இருக்குமே தவிர என்றைக்குமே தடுமாறி தயங்கியெல்லாம் நின்றவே மாட்டோம். அதை போய் வெல்வது வரைக்கும் போராடுவோம். வெற்றி நமக்கே, வெல்வோம். நன்றி, எல்லோருக்கும் நன்றி.